Praise Lord brothers and இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, கர்த்தர் எதுக்காக நம்முடைய வாழ்க்கையில யுத்தம் அப்படின்ற ஒரு காலத்தை அனுமதிக்கிறார் அப்படின்றது தான் பார்க்க போறோம்.
Praise Lord brothers and sisters. ம்.
அப்படி அனுமதிக்கும் போது நம்மளுடைய லைஃப் வந்து என்ன நடக்கும், அடுத்து அடுத்து நமக்கு வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்னு பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். ஒரு வசனம் எனக்கு ரொம்ப வந்து நான் ரொம்ப பிடிக்கும். அதாவது நம்ம நினைக்கிறோம் நம்ம லைஃப்ல ஏதோ யுத்தம்னா சும்மா கொஞ்ச நாள் நடக்கும் அப்படின்னு நம்ம. ஆனா சில சீரியஸான யுத்த சீசன்லாம் ஆண்டவர் அனுமதிப்பார்.
ம்.
சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது அப்படின்னு இருக்கும்.
நெடுநாளாய் யுத்தம் நடந்தது.
அப்ப சவுல் வந்து வர வர சவுலின் குடும்பத்தை வர வர பலவீனப்பட்டு போனார்கள்.
பலவீனப்பட்டாரு. தாவீது வந்து பலப்பட்டான்.
தாவீது வந்து வர வர பலப்பட்டார். சில நேரம் பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்மளுடைய முந்தின ஜென்ரேஷன் வந்து இந்த யுத்தத்தை பண்ணியிருந்தாங்க. ஆனா நீங்க இன்னொரு வசனமும் இருக்கும், சாலமோனுடைய காலத்துல யுத்தமே கிடையாது, சமாதானம் தான்.
யுத்தமே இல்லாத இருந்து அமைதியா இருந்து அமைதலா இருந்தது.
அப்ப அந்த அந்த பீரியட் ஆஃப் டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜென்ரேஷனே வந்து யுத்தம் யுத்தம் யுத்தம்னே இருந்திருக்காங்க.
ம்.
அடுத்து அடுத்த ஜென்ரேஷன் வரப்ப அவங்களுக்கு யுத்தமே கிடையாது.
பீஸ்ஃபுல்லா இருந்து.
அதாவது நீங்க இப்போ ஒரு ஒரு சில மனிதர் நீங்க பார்க்கும்போது அவங்களுடைய லைஃப் மேபி ரொம்ப சமாதானமா பீஸ்ஃபுல்லா போற மாதிரி நினைக்கலாம்.
ம்.
அப்ப என்னன்னா அவங்க முந்தின ஜென்ரேஷன் ஒருவேளை பயங்கரமா யுத்தம் பண்ணியிருக்கலாம், தாவீது மாதிரி யுத்தம் பண்ணியிருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா.
இப்ப அவங்க சாலமோன் காலத்துல இருக்கிற மாதிரி இருக்கலாம்.
ம்.
ஆனா இப்ப இப்ப எங்களை மாதிரி எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்க வந்து இப்பதான் யுத்தத்துல இருக்கோம், இப்பதான் யுத்தம் சீசன் தான் எங்களுக்கெல்லாம்.
நாங்க வந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். ம்.
அப்ப யுத்தத்தின் வழியா நாங்க போய் கொண்டு இருக்கோம். இப்ப மேபி
இனி எங்க பிள்ளைங்கள் இனி ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா இதெல்லாம் முடியும்.
கண்டிப்பா முடியும்,
ஆனா அவங்க வந்து நல்லா ரிலாக்ஸா வந்து அடுத்த ஜெனரேஷன்.
கொஞ்சம் ரிலாக்ஸா.
ம்.
ஆனா நான் பொதுவா நான் என்னுடைய prayer எப்படி இருக்கும்னா, ரொம்ப சாலமோன் மாதிரி ரொம்ப சமாதானத்தையும் கொடுத்துடாதீங்க, அப்ப சாலமோன் மாதிரி ரொம்ப பாவத்திலேயே விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே அப்படி நினைப்பேன்.
ஆமா. அந்த பாவத்துல ம்.
அப்படின்னு ரொம்ப இருக்க வேண்டாம். அதுக்காக இது எதுக்காக நாங்க சொல்றோம்னா, எங்களுடைய முந்தின தலைமுறையுடைய வாழ்க்கை வந்து ஃபுல்லா அவங்க யுத்தத்தை எடுத்து பண்ணல.
ம்.
அப்ப நம்ம கண்டிப்பா நாம வேற வழி இல்லை, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை யாரோ ஒரு ஆள் அந்த ஜீன்லயோ அந்த டிஎன்ஏலோ அந்த குடும்பத்துல வர்ற ஏதோ ஒரு சந்ததி ஏதோ ஒரு குடும்பம் அந்த முழு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்து பண்ணிதான் ஆகணும்.
ம். குடும்பத்திலயோ.
இப்ப ஆண்டவர் உங்களை சூஸ் பண்ணாருன்னு வைங்க, சூஸ் பண்ணிட்டாரு ஆண்டவர், தெரிஞ்சோ தெரியாமையோ, நீ தான்ப்பா இந்த குடும்பத்துக்கு இது பண்ணும், இந்த குடும்பம் தான்ப்பா இந்த இதையே நீங்க உங்க சந்ததியுடைய லைஃபே நீங்க மாத்தணும் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டான்னு வைங்களேன், அதை நம்ம எஸ்கேப் ஆகவே முடியாது.
ம். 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 ம்.
நம்ம வேற வழி இல்ல. ஆண்டவரே நீங்க என்னை தெரிஞ்சிருச்சுட்டீங்க, ஆனா எனக்கு இதுக்கு தேவையான பலன் தாங்கன்னு தான் நம்ம கேட்கணும். அதுக்கு முதல்ல நம்ம எப்படி prayer பண்ணோம் அப்படின்னா,
நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். வானத்திலிருந்து யுத்தம் உண்டாயிற்று, நட்சத்திரங்கள் தங்கள் அயனங்களிலிருந்து சிசேராவோட யுத்தம் பண்ணின. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வந்து முதலாவது நமக்கு வந்து யாரு சப்போர்ட், இந்த மாதிரி வந்து ஒரு வார் சீசன்ல நம்ம இருக்கும்போது யார் சப்போர்ட் நமக்கு ரொம்ப தேவை அப்படின்னா முத வானம், ஹெவன்லி ஆர்மிஸ் வந்து சப்போர்ட் நமக்கு வந்து தேவை.
வானசேனை.
வானம், வான சேவையான தூதர்கள் சப்போர்ட்டா இருக்கலாம், ஆண்டவருடைய சப்போர்ட், அங்க வான சேனைகளுடைய சப்போர்ட் வந்து நமக்கு ரொம்ப தேவையா இருக்கும். நம்ம ஏற்கனவே தீர்க்கதரிசியோட எலிசா தீர்க்கதரிசியோட இதுல பார்த்தோம் அப்படின்னா வந்து அங்க போர் பார்த்தோம் அப்படின்னா அதுல வந்து பயங்கரமா அவங்க எல்லாம் வந்து வருவாங்க.
ம்
அவங்களுடைய வேலைக்காரன் பார்த்தோம்னா பயப்படுவாரு. பயந்துட்டு அவர் வந்து கேட்பாரு, ஐயோ பதட்டம் ஆயிடுவாரு, ஐயோ என்ன நம்ம இத்தனோடு இத்தனை ரெண்டு பேர் தான் இருக்கோம், இப்படி நம்ம இவங்களோட இதெல்லாம் எதிர்த்து போராட என்ன பண்ணணும். உடனே அப்பதான் தீர்க்கதரிசி வந்து ஜெபம் பண்ணுவாரு, ஆண்டவரே இந்த வேலைக்காரனுடைய கண்களை திறந்துடலாம்.
ம்
இப்ப கண்களை திறக்கும் போது அந்த வேலைக்காரன் வந்து ஒரு தரிசனம் பாக்குறார். பார்த்தா ரதங்கள், ஆயிரக்கணக்கான ரதங்கள், குதிரை ரதங்கள் எல்லாமே தீர்க்கதரிசியினுடைய பின்னாடி வந்து அவ்வளவு சப்போர்ட்ல இருக்கு. அப்போ இந்த மாதிரிதான் நம்ம ஒரு வார் சீசன் போகும்போது நம்ம பிசிக்கலா நம்ம ஒரு நபரா கூட நம்ம இருக்கலாம், குடும்பத்துல நீங்க ஒரு நபரா கூட இருக்கலாம்.
ம்
ஆனா உங்களுக்கு பின்னாடி ஆண்டவருடைய ஹெவன்லி ஆர்மிஸ் அந்த ஒரு சப்போர்ட் நம்மளுக்கு இருக்கும்போது இந்த யுத்தம் வந்து அந்த சப்போர்ட் நமக்கு ரொம்பவும் தேவை. அந்த சப்போர்ட் இருந்தா மட்டும் தான் நம்மளால ஜெயிக்கவும் முடியும்.
கண்டிப்பா. ஏன்னா அவங்களுடைய சப்போர்ட் இல்லாம நம்மளால எதுவுமே பண்ண முடியாது.
உம்
அதனால இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். நீங்க பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது நீங்க பார்க்கலாம்.
உம் உம் உம்
வானத்துல இருந்து ஆண்டவர் கண்மலையில அனுப்புவாரு, அப்ப வசனம் இருக்கும், அவங்க பட்டயத்தினால வெட்டினவங்களை விட கல்மழையினால செத்தவங்க நிறைய பேர் அப்படின்லாம் இருக்கும்.
எட்டாம் பார்க்கிலும் கண்மலை செத்தவர்கள் அதிகம்.
நீங்க நிறைய இருக்கும். ஹெவன்லி சப்போர்ட் இல்லாம நம்மளால வந்து வார் சீசன்ல ஜெயிக்க முடியாது.
உம்
இப்ப இந்த நேரத்துல உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு வார் போய் கொண்டு இருக்கலாம், இல்ல உங்க சரீரத்துல ஒரு வார் போயிட்டு இருக்கலாம்.
உம்
என்ன ஒரு சூழ்நிலாலும் சரி, நீங்க நினைக்கலாம், நான் பிறந்ததுல இருந்தே நான் வார்ல தான் சிஸ்டர் இருக்கேன், நான் பிறந்ததுல இருந்தே ஒரு யுத்தத்துலதான் இருக்கேன்னா வேற வழி இல்ல. தாவீதுடைய அனாயிண்டிங் உங்களுக்கு வேணும்னு ஜெபம் பண்ணுங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
உம் போராடுற அந்த ஜெ யுத்தம் பண்ற அனாயிட்டிங்,
தாவீது இதே மாதிரிதான். ஆமா, வேற வழியே இல்ல. குகை போனாரு.
யுத்தத்தைக்கு பழக்குவீங்க ஆண்டவரேன்னு அவர் தான் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் பழக்குவீங்க.
ஆமா, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற கர்த்தர்.
உம் ஒருவேளை நீங்க அந்த சீசன் இருந்தீங்க, உங்களுக்கு சமாதானமே இல்லை, நான் தான் ஒரு ரொம்ப நான் போராடி தான் ஒரு ஆசீர்வாதத்தை பெற வேண்டியதா இருக்கு. நான்லாம் நிறைய நாள் நினைச்சிருக்கேன். ஏன்னா நமக்கு ஒரு சின்ன ஆசீர்வாதம் வரனாலுமே நிறைய பேத்துக்கு நிறைய பேருக்கு அது ஈஸியா இருக்கும். ஆனா நமக்கு மட்டும் பார்த்தோம்னா எல்லாம் பார்த்தா ரொம்ப போராடி அந்த ஒரு ஆசீர்வாதம் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்ப நமக்கு நம்மளா வந்து எப்படி ஜெபம் பண்ணணும் அப்படின்னா எங்களுடைய விரல்களை வந்து பழக்குவீங்க.
பழக்குவீங்க.
ஏன்னா வந்து நம்ம இந்த ஜென்ரேஷன் நம்ம பழக்க வச்சாதான் அடுத்த ஜென்ரேஷன் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப வந்து சுலபமா இருக்கும்.
இப்ப வந்து என்ன பார்க்க போறோம்னா, சரி ஓகே, இப்ப வார்ல வந்து ஒரு ரெண்டு மூணு கேட்டகரி இருக்கு. என்ன அப்படின்னா, ஒண்ணு கர்த்தரே தர்ற ஒரு யுத்தம். இந்த யுத்தம் ஆண்டவர் எதுக்கு தர்றாருன்னா நம்மளை ப்ரொமோட் பண்றதுக்கு தான் தருவார்.
உம்
சரி, என் பிள்ளை ரொம்ப காலமா இதே ஒரு டெரிட்டரி, ஒரு டெரிட்டரி எதுக்காக யுத்தம் பண்ணுவாங்க?
உம் எல்லை வாங்கணும்.
எல்லைகளை சுதந்திரிக்கிறதுக்கு தான் வாங்குவாங்க.
உம்
இப்போ ரொம்ப காலமா என் பிள்ளை வாடகை வீட்டிலே இருக்கு, நான் வந்து அவளுக்கு சொந்த வீடு கொடுக்கணும், ஒரு சின்ன எக்ஸாம்பிள்.
உம்
கொடுக்க நினைக்கிறோம். அவ எல்லை விரிவுபடுத்தணும்னு நான் நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு வைங்களேன், ஒரு வாரம் நமக்கு வரும், ஸ்பிரிச்சுவலா ஒரு வார் வரும். ஒரு சில எல்லைகளை நம்ம பிடிச்சு நம்ம வந்து ஒரு சில ஆசீர்வாதம் ஃபினான்ஸ்லயும் சரி எதுலயோ ஒரு இதுல நமக்கு சில ஆசீர்வாதத்தை நம்ம பிடிச்சுதான் நம்ம வந்து அடுத்த அடுத்த கட்ட நம்ம விரிவாக்கத்தை கொண்டு போக முடியும்.
ம். ம்.
இது வந்து கர்த்தரே ஒரு ப்ரொமோஷனுக்காக கர்த்தரே அனுமதிக்கிற ஒரு சோதனை. ஒரு ஆபீஸ்ல உங்க பிரச்சனை வந்துச்சு, நீங்க ஒரு இருபது வருஷமா அங்க ஒர்க் பண்றீங்க, பிரச்சனை நிமித்தம் நீங்க வெளியே வர்றீங்க, அதுக்கடுத்து நீங்க வேற ஒரு கம்பெனில ஜாயின் பண்ணி அதை விட ஒரு படி உங்க எல்லை வந்து விரிவாகுது.
ம். ம்.
இது வந்து கர்த்தரே அனுமதிக்கிற ஒரு யுத்தம். இன்னொரு யுத்தம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பிசாசு வந்து நம்மகிட்ட படையெடுத்து வந்துரும்.
வரும்.
அதுவும் என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்கு நேரம் காலெல்லாம் தெரியாது. பிசாசு வந்து எப்பனாலும் படையெடுத்து வரும், அதுதான் ஒரு இது.
ம்.
ஆனா அந்த நேரத்துல நம்ம வந்து அலர்ட்டா இருக்கணும். ஏன்னா எப்பயுமே வந்து வேற வழியே இல்லை.
ம்.
ஒரு எனிமி வந்து வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒன் மினிட் கூட நம்ம
அந்த தளத்துல வந்து நம்ம இருக்கும்போது அலர்ட்டா இருக்கணும். எப்பயுமே பாருங்களேன், அந்த யுத்த களத்துல இருக்கவங்க வந்து நல்லா நிதானமா எட்டு மணி நேரம் தூங்குவோம், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம என்ன தூங்க விடுங்க, நான் ரிலாக்ஸா இருக்கணும்லாம் யுத்த களத்துல யாருமே இருக்க முடியாது. ஏன்னா எந்த பக்கம் இருந்தனாலும் நமக்கு அட்டாக் வரலாம். எனிமி திடீர்னு நமக்கு படையெடுத்து வருவான், அங்க இருந்து படையெடுத்து வாரான், இல்லைன்னா பக்கத்திலேயே இருந்து படையெடுத்து இது பண்ணலாம். அதனால நம்ம எப்பயுமே அந்த விளையாட்டுல வந்து நம்ம இருக்கணும்.
கண்டிப்பா. அப்ப அந்த வந்துட்டான் வந்துட்டான்னு தெரியுது. அப்ப வேற என்ன பண்ண, இமீடியட்டா உங்களுடைய ப்ரேயரை நீங்க ஸ்டார்ட் பண்ணிடணும்.
உம்
ஒரு சொப்பனம் இப்ப ரீசெண்டா தான் ஒரு சொப்பனம் வந்துச்சு. எப்படின்னா, அந்த நேரத்துல வந்து நாங்க எங்க ஃபேமிலியில வந்து எல்லாருமே அந்த கனவுல வந்து பயங்கர டயர்டா இருக்கும், ரொம்ப டயர்டா தான் இருக்கும்.
உம்
அப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெண் உருவத்துல இருக்கு, அது ஃபேஸ் பாத்தீங்கன்னா ஸ்பிரிட்டாவும் இருக்கு, அப்படியே எலும்பி வருது.
உம்
உடனே எல்லாரையும் கூப்பிடுறேன், வாங்க எலும்பி வந்துட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம டயர்டா இருந்தாலும் ரெஸ்ட் எடுக்க முடியாது, வாங்க நம்ம போய் யுத்தம் பண்ணுவோம்.
உம்
அப்ப இது வந்து முன்னாடி நின்னு பயங்கரமா அட்டாக் பண்ணுது. அங்க அப்படியே மேற்கொள்ற மாதிரி வர நேரம் ஆண்டவர் அந்த வார்த்தை வந்து என்னை மீறியே வருது.
உம்
கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்பும் ஆனவர், யாருக்கு பயப்படுவேன்?
உம் உம்
இந்த ஒரு வசனம் தான். அதுலயே அஞ்சு டைம் சொல்ல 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 அப்படியே அதனுடைய பவர் இறங்கி எல்லாம் போயிடுச்சு.
உம்
அதே மாதிரிதான் இதே மாதிரி நம்மளுடைய இது வந்து நான் சொல்ல ஸ்பிரிச்சுவலா நம்ம வந்து யுத்தம் பண்றோம், பிசிக்கலாவே வந்துருச்சு.
உம் உம்
நம்ம அதாவது இன்ன இந்த நாள் இப்படி போகாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனா திடீர்னு அந்த நாள்ல பெரிய பூகம்பம் வெடிச்சு வந்துருச்சு. இது வந்து சத்ரு அனுப்புன ஒரு யுத்தம்.
உம்
இப்ப நம்ம வெயிட் பண்ண முடியாது, நம்ம டக்குன்னு பிரேயர்ல இறங்கிடும்.
உம்
உங்களுக்கு தெரிஞ்ச வசனத்தை சொல்லுங்க. அந்த நேரத்துல ஆவியானவர் என்ன வசனம் உங்க வார்த்தை சொல்றாரோ சொல்லுங்க.
உம்
அந்த நேரத்துல நீங்க வந்து ஃபைட் பண்ணிதான் ஆகணும்.
உம்
திருப்பி என்ன சொல்லுங்க, எனக்கு விரோதமா உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காம போன்னு சொல்லுங்க.
உம்
திடீர்னு இப்ப நம்ம நல்ல ஆரோக்கியமா இருப்போம், திடீர்னு பாத்தீங்கன்னா எங்கேயாவது வலிக்கும்.
வலி இருக்கும்.
ஆனா நம்ம அந்த வலி வர மாதிரி எதுவுமே பண்ணிருக்க மாட்டோம். இது சத்ரு நம்ம மேல வைத்த ஒரு யுத்தம்.
உம் ஒரு நுகம் வந்து நமக்கு இருக்க மாதிரி இருக்கும்.
அப்ப இயேசுவின் நாமத்தினாலே உம்
ஒரு பெரிய லோட வந்து உள்ள திடீர்னு பார்த்தோம் நம்ம மனசே அப்படியே ரொம்ப கல்லாய் அப்படியே ரொம்ப ஒரு லோடு ஏத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து பிசாசு வந்து அப்பப்ப நமக்கு வந்து அந்த பாரத்தை கொடுக்கறதுதான்.
உம் அப்ப நம்ம எதிர்த்து வந்து அந்த டைம்ல வந்து போராடிதான் ஆகணும்.
உம்
இது வந்து ரெண்டாவது ஒரு வகை. இது சத்ருவா வர்றது நம்ம கண்டிப்பா அந்த டைம் சும்மா ஜாலியெல்லாம் சிரிச்சுட்டு இருக்க முடியாது, டக்குன்னு வந்து இறங்கி ஆக்ஷன் எடுத்தாகணும்.
உம்
மூன்றாவது ஒரு வகை இருக்கு. இது வந்து என்னன்னா, ஆண்டவரே நான் வந்து இவ்வளவு காலம் நான் அமைதியா இருந்துட்டேன், இனி நான் அமைதியா இருக்க மாட்டேன், நானாவே ஒரு யுத்தத்தை நான் போக போறேன், நீங்க என் கூட வாங்க, நான் யுத்தத்துக்கு போக போறேன், நீங்க என் கூட வாங்க, நீ என் நம்மளே கூப்பிடுறது.
உம் யுத்தத்துக்கு கூப்பிடுறேன். உம் பிசாச சண்டை போட நம்மளே கூப்பிடுறது.
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்.
உம்
இது வந்து உண்மையாமே எனக்கெல்லாம் ரொம்ப வருஷம் கழிச்சுதான் இது தெரியும்.
உம்
நான் அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டை தான் ரொம்ப ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பல வருஷம் எங்களுடைய வாழ்க்கையில அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டை தான் நாங்க ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி இது பண்ணிட்டோம்.
ஆமா.
ஆனா இந்த மூணாவது ஒரு விஷயம் இருக்குன்றதே எங்களுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு தான் தெரியும். இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கும்.
உம்
ஏன் தெரியுமா, நம்மளுடைய அத்தாரிட்டியை நம்ம எக்ஸசைஸ் பண்ணி பாத்துக்கலாம் அந்த இடத்துல.
உம் யூஸ் பண்ணலாம். உம்
நம்மளுடைய அத்தாரிட்டி. ஒரு முறைலாம் பயங்கரமான ஒரு பிரச்சனை எனக்கு, பயங்கரமான அது வந்து என்னுடைய மைண்டை வந்து பயங்கரமாயிடுச்சு. வீட்டுக்குள்ள போனேன், யாருமே இல்லை அந்த நேரத்துல. அப்ப நானாவே சொன்னேன், நீ இந்த சூழ்நிலைக்கு எந்த விசாசம் இருந்தாலும் சரி, ஒண்ணு நான் ஜெபிக்கிறப்ப நீ சண்டைக்கு வரணும், இல்ல நான் தூங்குறப்ப நீ சண்டைக்கு வரணும். இந்த ரெண்டு நேரம் தான் நம்மள நல்லா ஃபைட் பண்ற நேரம். இந்த ரெண்டுல ஏதோ ஒரு நேரம் நீ வரணும், நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு நம்ம ஃபைட் கண்டிப்பா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயங்கர, யாருமே இல்லை அந்த நேரத்துல, வீட்டுல யாருமே இல்லை அப்படின்னு நல்லா ஃபோர்ஸா சொல்லிட்டேன். சொல்லிட்டு கொஞ்ச நேரம் prayer பண்ணிட்டே இருக்கேன். அந்த சூழ்நிலை வந்து அப்படியே வந்து மாறுது.
உம்
அப்ப என்ன அர்த்தம்னா, அந்த இடத்துல ஸ்பிரிட் வந்துருச்சு. வந்துட்டு prayer பண்ணும் போதே அது வந்து நம்ம அந்த ஃபைட் வந்து நம்ம என்னுடைய ஸ்பிரிட்டும் அந்த ஸ்பிரிட்டும் சேர்ந்து ஃபைட் பண்ணி முடிஞ்சிருச்சு.
அது வந்து வீக். உம்
ஒரு சில நேரம் வந்து எப்படி நான் இது பண்ணுவேன்னா, தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு படுப்பேன், இந்த சூழ்நிலைக்கு இந்த பிரச்சனைக்கு காரணம் எந்த எந்த ஆவியா இருந்தாலும் பரவாயில்ல, நீ இன்னைக்கு கண்டிப்பா வரணும், இன்னைக்கு தூங்கும் போது உனக்கும் எனக்கும் ஃபைட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படுக்கும்போது கண்டிப்பா ஏதோ ஒரு ஸ்பிரிட் வரும்.
உம் இதெல்லாம்
அந்த நேரத்துல ஆண்டவர் ஏதோ அந்த வசனம் மூலியமாவோ எப்படியோ வந்து அதை டாமினேட் பண்ண ஆண்டவர் உதவி செய்வார்.
உம்
இது வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது
நம்மளே வந்து அதை கூப்பிட்டு நம்மளே அழிக்கிறது.
உம்
ஏன்னா ஒரு சில நேரம் வந்து ஆனா நம்ம நம்ம இந்த விஷயத்துக்கு நம்ம நமக்கு வந்து இதுல இந்த நேரத்துலதான் நமக்கு ஆண்டவர் என்ன அத்தாரிட்டி கொடுத்துருக்காங்கிற நாலேஜ் வந்து நமக்கு வேணும்.
கண்டிப்பா.
அது தெரிஞ்சாதான் இதை வந்து நம்ம மேற்கொள்ளவே முடியும்.
உம்
அந்த நாலேஜ் வந்து நமக்கு வேணும். ஏன்னா நம்மளுடைய ஆசீர்வாதத்தை அவன் பறிச்சுட்டான், அவன் இல்லீகலா வந்து உள்ள வந்து பறிச்சுட்டான்.
உம்
சோ நம்ம அதை வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஆண்டவர் பல அத்தாரிட்டி கொடுத்துருக்காரு, நிறைய வகையில அத்தாரிட்டி கொடுத்துருக்காரு. நம்ம இன்னுமே வந்து அந்த அத்தாரிட்டி யூஸ் பண்ணாம இருந்துட்டு ஆண்டவர் எனக்கு எதுவுமே செய்யல, எனக்கு எதுவுமே செய்யலன்னு சொல்லக்கூடாது.
உம்
நமக்கு வந்து அந்த அதிகாரம் கொடுத்துருக்கு. அந்த அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தி தான் நம்ம இந்த இடத்துல வந்து பிசாசை வந்து அந்த தைரியம் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தணும்னா நீங்க வந்து முன்னாடி உங்களுக்கு ரொம்ப பெரு பெருசா ஒரு பெரிய பிரச்சனைகளை நீங்க வந்து முதையே இப்படி பண்ண வேணாம்.
உம் உம் இந்த மாதிரி உம் உம்
முத சின்ன சின்னதுல இருந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணாலே போதும். நமக்கு வந்து அது ஒரு டைம் நீங்க அதை பண்ணி பாத்துட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து அது புரிஞ்சிரும். அதுக்கடுத்து வந்து இனி வர பிரச்சனை எல்லாம் ரிலாக்ஸா நம்ம வந்து அவனை கூப்பிட்டு யார் இந்த பிரச்சனைக்கு காரணம், முத எந்த எந்த ஸ்பிரிட் இதுக்கு பின்னாடி இருக்குவா, நம்ம இன்னைக்கு பாத்துருவோம், நீயா நானா இன்னைக்கு பாத்துருவோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணிடலாம்.
உம் இப்ப பாருங்களேன், அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்துல பதினெட்டாவது வசனத்துல இருக்கும், இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தால், பின்னாடியே வந்து இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர் ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டார்.
உம்
ஆக்சுவலி அந்த இடத்துல இ- இவருடைய மினிஸ்ட்ரியை ப்ரொமோட் தான் அந்த பொண்ணு பண்ணி பண்ணியிருக்கு.
உம்
நம்ம இப்ப வந்து இப்ப உள்ள சூழ்நிலை நினைச்சு பார்த்தா பரவாயில்ல, இப்படி ஒரு விசுவாசி நம்ம பின்தொடர்ந்து வர்றாங்களே அப்படின்னு நினைச்சிரும்.
உம் ஆஹ்
ஆனா ஆண்டு பவுல் வந்து கணிக்கிறாரு. அநேக நாள் சென்ற அப்புறம் அவருக்கு வந்து சினம் அடைஞ்சு, சினம் கோவம் வந்துருச்சு அவருக்கு, இரிட்டேட் ஆயிடுச்சு அவருக்கு.
உம் ஆஹ் ஒரே நாள்ல கூட அவர் கோவம் வந்திருக்காரு. பல நாள் இந்த ஸ்பிரிட் வந்து கணிச்சிருக்காரு கணிச்சிருக்காரு.
உம்
சரி அப்படின்னு பார்த்தோன்னா டக்குன்னு அவருக்கு வந்து அந்த இடத்துல கோவம்.
அவருக்கு இரிட்டேட் ஆனதும் நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்து நாமத்தை அவனை கட்டளை இடுகிறேன்னு சொல்றாரு. உடனே அந்நேரமே அந்த ஆவி போயிடுச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஒரு இடத்துல வரும், ஒரு மாயை வித்தைக்காரன்ட்ட வந்து பவுல்னு சொல்லுவாரு, அதாவது நீ எவ்வளவு காலம் வந்து நீ இதே மாதிரி பண்ணிட்டு இருக்க, அந்த நேரத்துல ஜட்ஜ்மெண்டே பண்ணிடுவாரு அவரு.
உம் இன்னுமே உம் உம்
அஹ் இதோ இப்போயே கர்த்தருடைய கை உன்மேல் வர்றது, நீ சில காலம் சூரியனை காணாம நீ குருடனா இருப்ப.
சூரியனை காணாதிருப்ப. உம்
நிறைய பேர் நீங்க வந்து பழைய பாட்டுலதான் ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட் நம்ம நினைச்சிட்டு இருப்போம்.
உம்
புதிய பாட்டுலயும் நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலாம்.
உம்
சத்ருவுக்கு நமக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற அத்தாரிட்டி நமக்கு இருக்கு.
இருக்கு கண்டிப்பா.
ஆனா இந்த அத்தாரிட்டி நம்ம தெரியலன்னா இந்த ரூல்ஸ் நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
உம்
இது ஒரு கேம் மாதிரி தான். கேம்னா என்ன, சீரியஸான கேம்.
உம்
சத்ருக்கும் நமக்கும் உள்ள ஒரு இதுதான். இந்த கேம்ல ரூல்ஸ் தெரியாதுன்னா விளையாட முடியாது.
ஆமா, எல்லாமே நம்ம எல்லாமே ரூல்ஸ் தான்.
அதே மாதிரி
நம்ம இன்னைக்கு உலகமே வந்து ஒரு ஒரு ரூல்ஸ்ல தான் இயங்குது. இன்னைக்கு கவர்மெண்ட்டை நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ராப்பர், இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு எம்எல்ஏவே போய் பார்க்கணும், இல்ல கலெக்டரே நம்ம போய் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குன்னு வச்சிருக்க அந்த சட்டங்கள் அந்த ரீதியில தான் நம்ம போக முடியும்.
ம்ஹும்.
எப்பா நீ இந்த ஊர் கலெக்டர் தான்ப்பா, நீ வந்து இப்ப கூப்பிட்டா நம்ம கூப்பிட்டா வருவாங்களா? கண்டிப்பா கிடையாது. நம்ம அவங்கள போய் பார்க்கனால ஆயிரத்தி எட்டு ப்ரொசீஜர் இருக்கு, அந்த ரூல்ஸ் எல்லாம் தாண்டி. அப்போ அதே மாதிரிதான் பிசாசுமே நம்மகிட்ட வந்து ஒரு ரூல்ஸ்ல தான் அவனுமே அந்த ஒரு ரூல்ஸ்ல தான் வருவான். நம்மளும் நம்மளும் அவன்கிட்ட அந்த ரூல்ஸ்ல தான் போகணும். அதுக்கு முன்னாடி நம்ம அத்தாரிட்டி தெரிஞ்சா மட்டும்தான் அவனை வந்து நம்மளை கூப்பிட்டு சண்டை போடவே முடியும்.
கண்டிப்பா. நீங்க அப்போஸ்தலர் பதிமூணு எட்டாம் வசனம், ஒன்பதாம் வசனம், பத்தாம் வசனம், பதினொன்றாம் வசனம் இதெல்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அவருடைய அத்தாரிட்டி அவரே எக்ஸசைஸ் பண்ணியிருப்பாரு.
உம்
நிறைய விஷயம் இருக்கு. நீங்க நினைக்கலாம் அன்னைக்கு சிஸ்டர் அவர் அப்போஸ்தலரா இருந்தாரு அதனால தானே பண்ணாரு, அப்படி கிடையாது.
உம்
நீங்க வந்து உங்களுக்கும் ஆண்டவர் எத்தனை பேர் அவருடைய அவரை ஏற்றுக்கொண்டாங்களோ அத்தனை பேர் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார்.
எல்லாருக்கும் முன்னாடி அதிகாரம் கொடுத்திருக்க.
அவர் ஒரு ராஜா, நம்ம ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைகள்.
உம்
அப்ப நம்மளுமே ஒரு ராஜா தான். அதை வந்து நீங்க வந்து பிலீவ் பண்ணணும்.
உம்
ஏன்னா வெளிப்படத்துல வசனம் இருக்கு, நம்மளை வந்து ஆண்டவர் வந்து ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ஆண்டவர் வந்து மாத்தி இருக்காரு.
ஆசாரியர்களாவும் தான் தெரிந்தெடுத்திருக்க. உம்
அப்ப இந்த கான்பிடண்டா இல்ல அப்படின்னா நீங்க வந்து இதுக்குள்ளேயே நம்ம வந்து ஒண்ணும் பண்ண முடியாது.
உம்
இந்த கான்பிடன்ட் வந்து எனக்கு இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இங்க பாருங்க வெளி
மொத நம்ம யாருங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க வந்து அறிஞ்சுக்கோங்க நல்லா.
உம்
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியல அப்படின்னா.
உம் இங்க பாருங்க, இந்த வசனம் நல்லா இருக்கும். வெளிப்படுத்த ஒண்ணு ஆறுல இருக்கு, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களார நம்மை கழுவி நாம் தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களாகவும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக.
உம்
அப்ப நான் ஒரு ராஜான்றதை நீங்க பிலீவ் பண்ணல அப்படின்னா நீங்களா உங்களால இந்த யுத்தத்தை பண்ண முடியாது.
உம்
இந்த மூணு வகை யுத்தத்தையுமே பண்ண முடியாது.
உம்
மேக்சிமம் ஆண்டவர் தர யுத்தத்தை வேணா கொஞ்சம் ஜெயிக்கலாம் மொத்தத்துல.
யுத்தத்தையே பண்ண முடியாது பொதுவா.
ஆமா.
ஏன்னா நமக்கு அந்த அத்தாரிட்டி என்ன அப்படிங்கிற நமக்கு தெரியல. இல்ல நம்மளை வந்து அந்த லெவல்ல நம்ம அந்த ராஜாக்கள் லெவல்ல ஆசாரியர்கள் லெவல்ல நம்ம பார்க்கல, நம்ம இன்னுமே அதை உணரல அப்படின்னா நம்மளால யுத்தமே பண்ண முடியாது.
உம் இதுலயும் ஒரு சில பேர் ஒரு சின்ன தப்பு பண்ணுவாங்க. என்னன்னா ஓவர் கான்பிடென்ட் ஆயிடுவாங்க. ஓவர் கான்பிடென்ட் ஆயிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா பாவமும் நான் செய்வேன், ஏன்னா ஆண்டவருடைய கிருபை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க.
உம்
இந்த இடத்துல இருக்கு நம்முடைய பாவங்களார நம்மை கழுவி, நம்ம முன்னாடி பாவத்துலதான் இருந்தோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பாவம் பெருகின இடத்து கிருபை பெருகிற்று.
உம்
அது நம்ம முன்னாடி நம்ம பாவம் செஞ்சுட்டே இப்பயும் நம்ம ஒவ்வொரு நாள் பாவம் விழுகிறப்ப அதுக்காக துணிகரமா சில பேர் வந்து பாவம் பாவம் செஞ்சுட்டு ஆண்டவருடைய கிருபை இருக்கு, என்ற ஒரு கிருபை இருக்குன்னு சொல்லுவாங்க.
உம்
அதனாலதான் வே-, ஒரு வசனம் கூட இருக்கு யோனால, பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள்.
மாயை பற்றி கொள்கிறவர்கள் போக்கடிக்கிறார்கள்.
கிருபை நிச்சயம் இருக்கதான் செய்யுது. அதுக்காக நீங்க வந்து பொய்யான மாயை நீங்க பற்றி கொண்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற கிருபையை போக்கடிக்கிறீங்கன்னு அர்த்தம்.
உம் உம்
அதனால தயவு செஞ்சு பாவத்துல இருந்துட்டே நான் ஸ்பிரிட்டை ஓவர் கம் பண்ண போறேன்னு தயவு செஞ்சு வந்துடாங்க.
உம்
அ-, அந்த ரூல்ஸ் வந்து இதுல வராது. அப்பதான் வந்து அந்த வ-, இது வரும், நீ யாருன்னு தெரியும், இயேசு யாருன்னு தெரியும், பேதுரு யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி பிசா சண்டைக்கு வர காரணம் அதான்.
உம் உம் தெரியும் பேதுரு. உம்
ஸோ நம்ம சின்னுக்கு வந்து நம்ம அடிமையா இருக்கக்கூடாது. பாவத்துக்கு அடிமையா இல்லாம இருந்தாதான் நம்ம அத்தாரிட்டியை நம்ம ஃபுல்லா வெளியே இது வெளியே கொண்டு வர முடியும்.
உம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப நம்ம பார்த்தோம், நம்ம யாரு, நமக்கு இருக்க அத்தாரிட்டி என்னன்னு தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம நம்மளுக்கு என்னென்ன சப்போர்ட் நம்மளுக்கு வருது. ஃபர்ஸ்டே நம்ம பார்த்தோம் அந்த ஹெவன்லி சப்போர்ட், இதெல்லாமே நமக்கு வந்து யுத்தம் யுத்தம் அந்த முக்கியமா அந்த வார் சீசன்ல இருக்கவங்களுக்கு வந்து இது ரொம்ப வந்து ஒரு பிரயோஜனமான ஒரு இது.
கண்டிப்பா அது ரொம்ப முக்கியம். ம்.
ஆண்டவருடைய சப்போர்ட், நீ ஒரு யுத்தத்துக்கு போனா அந்த சேனைகளுடைய சப்போர்ட் இல்லாமையோ இது இல்லாம நம்ம கண்டிப்பா போக முடியாது. நல்லா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க யுத்தத்துல இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை புரியுதோ புரியல ரெண்டு மூணு டைம் கூட நீங்க நிதானமா நின்னு கேளுங்க.
ம் ஒரு சில பேர் நீங்க ஒரு டைமே கேட்டு இது என்னமோ டீப்பா ஏதோ பேசுறாங்க அப்படின்ற மாதிரி நினைக்க கூடாது.
ஆஹ்
ரெண்டு மூணு டைம் கேளுங்க.
ரெண்டு மூணு டைம் கூட கேளுங்க, உங்களுக்கு நல்லா கேளுங்க. ஏன்னா இதை பத்தியே நம்ம நிறைய போட்டிருக்கோம், அத்தாரிட்டி பத்தியே நாங்க வீடியோ வந்து போட்டிருக்கோம்.
ஆமா,
நம்ம நம்மளுடைய அத்தாரிட்டி நம்ம யாருங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தியே வீடியோ போட்டிருக்கோம். நீங்க அதெல்லாம் பார்த்துட்டே ஒருவேளை நீங்க வார் சீசன்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்க வாரம் மேற்கொள்ளுங்க, நிச்சயமா வந்து ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். ஏன்னா இதுல இருந்து நீங்க நம்ம வந்து தப்பி போயிட்டோம், எஸ்கேப் ஆயிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய ஆசீர்வாதத்தை நம்மளே தள்ளி போடுற மாதிரி தான்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த சீசன்ல தைரியமா இருந்து நீங்க ஒரு நபர் உங்க குடும்பத்துல இருந்தாலும் பரவாயில்ல, தைரியமா இருந்து இந்த ஒரு போர் யுத்தத்தை வந்து நீங்க நடத்துங்க, நிச்சயமா ஆண்டவர் உங்களோட கூட இருப்பார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சூழ்நிலை போயிட்டு இருக்கவங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க.